அனைவருக்கும் வணக்கம். 10ஆம் தேதியில் பிறந்தவர்களுடைய பிரமிக்க வைக்கும் குணங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் முழுமையாக பார்க்கலாம். 1 முதல் 31ஆம் தேதி வரை பிறந்தவர்களுடைய பிரமிக்க வைக்கும் குணங்களை பதிவிட்டுள்ளோம். அதை பாருங்கள், தங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். இந்த வீடியோ பதிவில் 10ஆம் தேதியில் பிறந்தவர்களுடைய பிரமிக்க வைக்கும் குணங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே 1 + 0 = 1. 1 என்பது சூரியனின் அமைப்பு கொண்ட ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறது. 10ஆம் தேதியில் பிறந்தவர்கள் சூரியனுடைய சாராம்சத்தை கொண்டவர்களாக இருக்கின்றனர். தன்னிச்சையாக செயல்படக்கூடிய பிரகாசிக்கக்கூடிய ஒரு வல்லமை எப்படி இருக்கிறதோ அதே போன்று 10ஆம் தேதியில் பிறந்தவர்கள் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் தனியாக பிரகாசமாக செய்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது. 10ஆம் தேதியில் பிறந்தவர்கள் சற்று சூரியனின் ஆதிக்கம் அதிகம் கொண்டவர்களாக பார்க்கப்படுகின்றனர். இவர்களை பொறுத்த வரைக்கும் பிரமிக்க வைக்கும் குணங்கள்ல மிக முக்கியமான குணமாக பார்க்கப்படுவது பொறுமையும் நிதானத்திற்கும் பெயர் பெற்றவர்களாக இருக்கின்றனர். இந்த 10ஆம் தேதியில் பிறந்தவர்கள் எவ்வளவு கடினமான இக்கட்டான சூழ்நிலை ஏற்பட்டாலும் அந்த சூழ்நிலையை நிதானமாகவும் பொறுமையாகவும் கையாளுவதில் கை தேர்ந்தவர்களாக இருக்கின்றனர். எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில மிக பிரபலமான நபர்களாக மாறுவதற்கான வாய்ப்பு இவர்களுக்கு மிகவும் அதீதமாக இருக்கிறது. மற்றவர்களை விட அன்பிற்கும் பாசத்திற்கும் அதிகம் கட்டுப்பட்டவர்களாக இருக்கின்றனர். சில சமயங்கள்ல இதுவே அவர்களுக்கு பலவீனமான ஒன்றாகவும் பார்க்கப்படுகிறது. அதிக நண்பர்களை கொண்டவர்களாக இருக்கின்றனர். பழகுவதில் மிக எளிதானவர்களாகவும் எளிதில் எந்த ஒரு சாதகமான விஷயத்தை செய்து முடிப்பதாக இருந்தாலும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நபர்களாக பார்க்கப்படுகின்றனர். பெரிய பெரிய பதவிகள் இவர்களை தேடி வருவதற்கான வாய்ப்பு இவர்களுடைய செயல்பாடுகள் காரணமாக கிடைக்க இருக்கிறது. தொழில்துறையில பெரிய அளவிற்கு சாதனை புரிய நபர்களாகவும் இவர்கள் செயல்படுகின்றனர். பிறருக்கு உதவி செய்யும் மனப்பான்மை என்பது இவர்களுக்கு இயல்பாகவே இருக்கக்கூடிய ஒரு மனப்பான்மையாக பார்க்கப்படுகிறது. யாரையும் விரோதித்துக் கொள்ளக்கூடிய எண்ணம் என்பது இவர்களுக்கு துளியும் இல்லை. எதிரிகளை கூட நண்பர்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற சிந்தனை மிகவும் அதீதமாக கொண்டவர்களாக இருக்கின்றனர். அரசியல் துறையில் புகழ்பெற்ற நபர்களாகவும் பலருக்கு தலை சிறந்த தலைவராகவும் விளங்கக்கூடிய இயல்பு இவர்களிடம் இயல்பாகவே இருக்கிறது. மற்றவர்களுக்கு தன்னை ஒரு உதாரணமாக ஒரு சிறந்த முன்னோடியாக எடுத்துக்கொள்ளக்கூடிய வகையில இவர்களுடைய செயல்பாடு என்பது மற்றவர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒன்றாகவும் பார்க்கப்படுகிறது. இயல், இசை, நாடகம் போன்ற துறைகளில் ஆழ்ந்த புலமை பெற்றவர்களாகவும் இருக்கின்றனர். இவர்களுக்கு நட்பு வட்டாரம் என்பது சற்று கூடுதலாகவே இருக்கும். மற்ற தேதியில் பிறந்தவர்களை விட நட்பு என்பது அதிலும் நல்ல நண்பர்களை கொண்டவர்களாக இருக்கின்றனர். இந்த 10ஆம் தேதியில் பிறந்தவர்கள் தியாக உள்ளமும் கனிவான பேச்சும் கொண்டவர்களாக இருக்கின்றனர். அதே சமயம் நியாயமற்ற செயல்களில் தங்களுடைய கோபத்தை பதிவு செய்யக்கூடிய நபர்களாகவும் இருக்கின்றனர். சினிமா, கலைத்துறை என அனைத்திலும் பிரகாசமாக வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பு இவர்களுக்கு மிக அதீதமாக உள்ளது.
நுணுக்கமான பல விஷயங்களை நன்கு அறிந்து வைத்திருக்கக்கூடிய நபர்களாகவும் இந்த 10ஆம் தேதியில் பிறந்தவர்கள் இருக்கின்றனர். நட்பிற்கு இலக்கணமாக திகழக்கூடியவர்களாகவும் பார்க்கப்படுகின்றனர் 10ஆம் தேதியில் பிறந்தவர்கள். இவர்களுடைய மனபலம் என்பது மற்றவர்களை விட சற்று கூடுதலாகவே இருக்கிறது. மற்றவர்களை அனுசரித்து போவார்கள். தொழில்துறையில சாதனை படைக்கக்கூடிய நபர்களாகவும் தனக்காகவே பல நல்ல பதவிகள் இவர்களுடைய உழைப்பின் காரணமாக வந்து சேரக்கூடிய வாய்ப்பு மிக அதீதமாக இருக்கிறது. நாட்டுப்பற்று சற்று கூடுதலாகவே இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கரராக இருக்கக்கூடிய நபர்களாகவும் சிறப்பாக செயல்படக்கூடிய நபர்களாகவும் பார்க்கப்படுகின்றனர். அனைத்து விஷயங்களிலும் தன்னை முன்னிலைப்படுத்துவதற்கும் புகழ், பெயர் என அனைத்திற்கும் சற்று கூடுதலாகவே ஆசைப்பட்ட நபர்களாகவும் இருக்கின்றனர் இந்த 10ஆம் தேதியில் பிறந்தவர்கள். உங்களுடைய வாழ்வில் பெரிய மனிதர்களை சந்திக்கும் வரையும் சற்று சிரமத்தை கூடுதலாக அனுபவிக்கக்கூடிய நபர்களாகவும் பார்க்கப்படுகின்றனர். பணத்தை தேடி இவர்கள் செல்ல மாட்டார்கள். இவர்களுடைய உழைப்பை தேடி பணம் இவர்களை தேடி வரக்கூடிய ஒரு வழியையும் உருவாக்கக்கூடிய நபர்களாக இருக்கின்றனர் இந்த 10ஆம் தேதியில் பிறந்தவர்கள். பிறருடைய சொத்திற்கு எப்போதும் பேராசை கொள்ளாத நபர்களாகவும் இருக்கின்றனர் 10ஆம் தேதியில் பிறந்தவர்கள். கவிஞர், அரசியல் துறை, பொறியியல் துறை என அனைத்திலும் மிக சிறந்த வல்லுநர்களாக இருக்கின்றனர். இது இவர்களது கூடுதல் சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது விளையாட்டு, ஜோதிடம், விண்வெளி ஆராய்ச்சி, சட்ட வல்லுநர்கள் என அனைத்திலும் தலை சிறந்த நபர்களாக பார்க்கப்படுகின்றனர் இந்த 10ஆம் தேதியில் பிறந்தவர்கள். இவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் மிக சிறப்பாகவும் அதிர்ஷ்டம் நிறைந்தவையாகவும் பார்க்கப்படுகிறது. அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய பல செயல்பாடுகளை செய்வதன் மூலமாக பெரிய பதவியும் பெயர் புகழும் இவர்களுக்கு கிடைப்பது சாதாரணமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. மனசாட்சியின்படி நடக்கக்கூடியவர்களாகவும் உழைப்பால் உயர்த்தக்கூடிய ஒரு சிறந்த எண்ணம் கொண்டவர்களாகவும் இருக்கின்றனர். அனைத்து விஷயங்களிலும் தன்னுடைய ஆளுமையை செலுத்தக்கூடிய ஒரு நபர்களாகவும் பார்க்கப்படுகின்றனர். அதிகார தோரணையில் அனைத்தையும் செய்து முடிக்கக்கூடிய வல்லமை இந்த 10ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கு இருக்கிறது. சூரியனுடைய ஆதிக்கம் எப்படி பலம் பெற்றிருக்கிறதோ அதே போன்றுதான் தன்னுடைய ஆதிக்கம் என்பது வீடு, தொழில், உத்தியோகம் என அனைத்திலும் மிகப்பெரிய அளவிற்கு காட்டக்கூடிய ஒரு திறமை பெற்றவர்களாகவும் இருக்கின்றனர் இந்த 10ஆம் தேதியில் பிறந்தவர்கள். உலக அறிவு, அனுபவ அறிவு இவர்களுக்கு பக்க பலமாக உள்ளது. மேலும் இவர்களுடைய பிரமிக்க வைக்கும் குணங்கள்ல மிக முக்கியமாக பார்க்கப்படுவது எந்த காரியத்தையும் சுற்றி வளைத்து பேச தெரியாத நபர்களாகவும் அதை நேருக்கு நேராக அப்படியே போட்டு உடைக்கக்கூடிய நபர்களாகவும் பார்க்கப்படுகின்றனர் இந்த 10ஆம் தேதியில் பிறந்தவர்கள். இதுதான் இவர்களுக்கு மிகப்பெரிய பலமாகவும் பார்க்கப்படுகிறது. அதே சமயம் பலவீனமாகவும் அமைந்து விடுகிறது இந்த 10ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கு. எங்கு சென்றாலும் ஒரு நீதி தவறாத நடுநிலையாளர்களாகவும் செயல்படுகின்றனர் இந்த 10ஆம் தேதியில் பிறந்தவர்கள். உணவு, உடை, இருப்பிடம் போன்றவை குறைவில்லாத நல்ல தாராள மனம் கொண்டவர்களாகவும் மகிழ்ச்சியான மனம் கொண்டவர்களாகவும் உற்சாக மனம் மிக்கவர்களாகவும் துன்பத்தில் கூட மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய நபர்களாகவும் விளங்குகின்றனர் இந்த 10ஆம் தேதியில் பிறந்தவர்கள். உடல் வலிமையை விட மன வலிமை இவர்களுக்கு மிகப்பெரிய பக்கபலமாக அமைந்திருக்கிறது. எதிரியை வீழ்த்தக்கூடிய வல்லமை பெற்றவர்களாகவும் குடும்பத்தில் ஒற்றுமை கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஓயாமல் உழைக்கக்கூடிய நபர்களாகவும் இருக்கின்றனர். உலகில் எந்த மொழி பேசினாலும் அந்த மொழியை அழுத்தம் திருத்தமாக பேசக்கூடிய நபர்களாகவும் இருக்கின்றனர். இவர்களுடைய பேச்சாற்றல் என்பது அனைவரையும் ஈர்க்கக்கூடிய வகையில் அமையும். அதே சமயம் காதல் போன்ற விஷயங்கள்ல இந்த 10ஆம் தேதியில் பிறந்தவர்கள் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டும். ஏனென்றால் சில சமயங்கள்ல இவர்களுடைய இலகிய மனப்பான்மை என்பது இவர்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாகவும் மாறிவிடுகிறது. கடுமையான உழைப்பாளிகளாக இருந்தாலும் வெற்றியை தனக்கு உரித்தாக்கி கொள்ள வேண்டும் என்று கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சில சமயங்கள்ல எதிர்பாராத தடைகள், தாமதங்கள் இவர்களை சூழ்ந்துதான் இருக்கிறது. அப்படி சூழ்ந்திருந்தாலும் அதை தளராத மனதுடன் எதிர்கொண்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு சிறந்த மனப்பான்மை கொண்ட நபர்களாக இருக்கின்றனர் இந்த 10ஆம் தேதியில் பிறந்தவர்கள். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயங்களை நன்கு நுணுக்கமாக அறிந்து கொண்டு அவற்றை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு தனி ஆற்றல் இவர்களிடம் இருப்பது ஒரு மிகப்பெரிய பலமாக பார்க்கப்படுகிறது. எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த செயல்ல ஆதாயத்தை எதிர்பார்க்காமல் செய்யக்கூடிய நபர்களாக இருக்கின்றனர் 10ஆம் தேதியில் பிறந்தவர்கள். சிறந்த தெளிந்த அறிவாற்றல் என்பது 10ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கு பக்க உறுதுணையாக உள்ளது. அனைத்து துறைகளிலுமே தங்களுடைய தனித்திறமையை பதிக்கக்கூடிய ஒரு நபர்களாகவும் பார்க்கப்படுகின்றனர். இப்படி பல்வேறு தனித்திறமைகளும் பிரமிக்க வைக்கும் குணங்களையும் 10ஆம் தேதியில் பிறந்தவர்கள் பெற்றிருக்கின்றனர். இவர்களுடைய பிரமிக்க வைக்கும் குணங்களை இந்த பதிவில் பார்த்தோம். 1 முதல் 31ஆம் தேதி வரை பிறந்தவர்களுடைய பிரமிக்க வைக்கும் குணங்களை பதிவிட்டுள்ளோம். அதையும் பாருங்கள், தங்களுக்கு பயனுள்ளதாக அமையும்.